மாதம் ஒரு மலைக்கோயில் போய் முருகரை தரிசிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோல் மாதிரி செட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவ் பண்ண ஆரம்பித்தேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மலைக்கோயில் ஏறி முருகரை தரிசிச்சுட்டும் வந்தேன். அதே மாதிரி ஆறு மாதங்கள் முடிஞ்ச நிலமையில ஏழாவது மாதம் ஸ்டார்டிங்லேயே தவிர்க்க முடியாத சூழ்நிலை காலமாக காரணமாக என்னால் போக முடியாத நிலமை வந்துடுச்சு. ஸோ சரி பரவாயில்ல, ஆறு மாதம் குடிச்சது கொடுத்ததுக்கே ரொம்ப நன்றி முருகா அப்படிங்கிற சொல்கிற வேலையில் அவர் வந்து இல்லை இல்லை அது எப்படி நான் உன்னை விடுவேன், நீ வா அப்படின்னு சொல்லி அழகாக என்னை பழனி கூப்பிட்டாரு. இனி ஏழாவது மாதம் முடிய மூணே நாள் தான் இருக்குது. அந்த நிலமையில சூப்பராக பழனி முருகர் தரிசனம், சான்ஸே இல்லை. அவ்வளோ திருப்தியான மனநிறைவான தரிசனத்தை எனக்கு முருகர் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னொன்று, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி இந்த பிரபஞ்சம் ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்குது. பிரபஞ்சம்.